மாய பேச்சி அம்மாள்
பிள்ளைகளை சொல்ல வைத்தால் மாய பேச்சு அம்மா.
ஏ மாசான பேச்சி.
பிச்சு பிச்சு திம்பால மாசான பேச்சு. ஆ
அவ குலிப்புல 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 கையில் எடுத்து மாய பேச்சி அம்மா.
மாய பேச்சு அம்மா,
ஏ மாசான பேச்சி
மாசான பேச்சு.
அவள் கொண்டாடி ஆடுவாளம் மாய பேச்சி அம்மா.
புலி பிள்ளை தான் எடுப்பா மாசான பேச்சு.
மாய பேச்சி அம்மா.
புலி பிள்ளை தானே எடுப்பால் பாசான பேச்சு. ஆ
கொல்லி கொண்டு தனமுடிங்கி மாயம் பேச்சி அம்மா.
மாய பேச்சு அம்மா,
மாசான பேச்சி அவள் கூத்தாடி ஆடுவாள மாய பேச்சி அம்மா.
மாசான பேச்சு. கொண்டு தலை சொறிவால் மாயான பேச்சு.
மாசான பேச்சி
புலி பிள்ளை தானே எடுப்பால் மாயான பேச்சு. ஆ
அப்படி வெளிநடு கிராமத்தில மாய பேச்சி அம்மா.
மாய பேச்சு அம்மா, மாயான பேச்சு.
மாசான பேச்சி அவள் விளையாடி வராளே மாய பேச்சி அம்மா.
பிள்ளை என்று தான் நினைப்பா மாயான பேச்சு.
மாசான பேச்சி
பிச்சு பிச்சு திம்பாலம்மா மசான பேச்சு. ஆ
இவனை மையான கடனீரே மூன்று நல்ல பிள்ளைகளோ பிள்ளை சுடும் வேளையிலே நல்ல விடியதொரு நேரமாகி எங்கோலி சத்தமிடும் அந்த விடியதொரு வேளையிலே அந்த பேச்சியம்மா நினைப்பாளா, நாம கண்டபூமி கொண்டமானா இனி நமக்கு கிடைக்காதம்மா, நாம கைலாசம் போக வேண்டும், கடவுள் நம்மளை அழைப்பார் என்று
ஆடதியிலே பிள்ளைகளோ ஏழையிலே நேரமாச்சு சத்தமிடும் ஏழையிலே நினைப்பாளா கொண்டவாளா கிடைக்காதம்மா வேண்டும் அழைத்தான் என்று
சொன்னதே அப்படியே நல்லதென்று அந்த ஆண்டவனும் மாயாண்டி அப்படி மிஞ்சிய பிணங்களெல்லாம் அவன் மேலவாரி போட்டுக்கொண்டு கைலாசம் வரானே, கைலாசம் வரானே, ஏ கடவுள் மகன் சுடலை மாடன்,
சொல்ல வேலையே நல்லதென்று மாயாண்டி இனத்தை எல்லாம் போட்டு கொண்டு ஆறானே வாரானே கைலாசம் வாரானே.
என் கைலாசம் வரானையா.
கருத்தண்டன் மகன் சுடலை ஐயா.
கைலாசம் வர்றான். சும்மா வருகிறானா? மிஞ்சிய பிணங்கையில எல்லாம் வாரி அழைத்து கொண்டு
ஆமா
அழகா
ஆமா
எலும்பில்லா சதைகளை கொண்டு தொட்டியிலே மெத்தையாக விரித்தான்.
ஆ விரிக்கிறார்.
மண்ட ஓடை தலைக்கு வைத்தான்.
தலகாணி
சவத்து மேலே உறங்குறான்.
உறங்குறான் உறங்குறான்.
தலையை வைத்து மண்ட ஓட தலைக்கு வைத்து சவத்து மேலே சப்புரமாக உறங்குகிறான் மாயா.
ஆமா ஆமா மாயாண்டி.
ஆனால் விடியது ஒரு நேரம் ஆச்சு இல்லையா?
நேரம் நேரமாச்சு.
பார்த்தாள் பார்வதியாக, நம்ம பிள்ளைக்கு பால் அமிர்தம் கொடுத்து வெகு நேரமாக ஆயிடுத்தே, அதனால் நம்ம பிள்ளைக்கு நா வறண்டிருக்குமே, நல்வாய் சோர்ந்திருக்குமே, அதனால் பிள்ளைக்கு பால் அமிர்தம் கொடுக்க வேண்டுமே என்று பார்வதா தேவியானவள் அழகா வருகிறாள் மாணிக்க தொட்டிலே பிள்ளையை பார்ப்பது.
அம்மா ஆயிடுச்சு. சோர்ந்திருக்கும் சோர்ந்திருக்கும். வேண்டும் வேண்டும் அல்லவா? ஆமா ஆ ஆமா பார்ப்போம்.
ஆனால் பிள்ளையை பார்க்கிற நேரம் அந்த கைலாசமா மலையெல்லாம் எப்படி இருக்கிறது?
மலையெல்லாம் அங்கே
கரிகோட்டையா இருக்கு, ஒரே மாமிச வாடையாக இருக்கிறது, ஒரே இரத்த வாடையாக இருக்கிறது, ஒரே ரணவாடையா இருக்கு.
ஆ ஆ இருக்கு. ஆ ரணவாடையா இருக்கு.
அதை கண்டால் ஆகா பிள்ளை மையானம் போயிருக்கிறானே, மாண்ட புறம் முடுங்கி தின்றிருக்க.